அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே அந்நாட்டில் ஆறு இருந்தது ஆறு நிறைய மீன் இருந்தது மீனும் முழுகிட குளிர் இருந்தது அன்னமிட இருந்ததே வயல் முழுவதும் இருந்தது கதிர் கொத்திட கிளி வந்ததே கிளிகள் பாடும் இருந்தது அந்நாட்டில் நிழல் இருந்தது வழியில் மரம் இருந்தது மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்தது நல்ல மழை பெய்திருந்ததே நரகத்தி சூடில்லையே தீவட்டி கொள்ளை இல்லையே தின்றது எதுவும் நஞ்சில்லையே ஒரு நாடு இருந்ததே அந்நாட்டில் லார் இருந்ததே ஆறு நிறைய மீன் இருந்தது மீனோ முழுகிட குளிர் இருந்தது அந்தமிட வயல் இருந்ததே வயல் முழுவதும் கதிர் இருந்ததே கதிர் கொத்திட கிளி வந்தது கிளிகள் பாடும் இருந்தது அந்நாட்டில் நிழல் இருந்தது மண்வழியில் மரம் இருந்தது மரத்தடியில் பேசி சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்தது நல்ல மழை பெய்திருந்தது நரகத்தி சூடில்லையே தீவட்டி கொள்ளை இல்லையே தின்றது எதுவும் நஞ்சில்லையே ஒரு வீட்டில் அடுப்பெறிந்தால் மறு வீட்டில் பசியில்லையே ஒரு கண்ணுகள் அங்கி நிறைந்தால் ஓடிவார பலருண்டங்கே ஒரு வீட்டில் அடுப்பெறிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே ஒரு கண்ணுகள் அங்கி நிறைந்தால் ஓடிவர பலருண்டங்கே நாடெங்கும் மதில்கள் இல்லையே நடைவெளி இடைவெளி நூறு இருந்தது நாலு மணி பூவிருந்தது நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்தது அன்றும் பல மதம் இருந்தது அதையும் தாண்டி அன்பிருந்ததே அன்றும் பல மதம் இருந்ததே அதையும் தாண்டி அன்பிருந்தது உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றது ஒரு சண்டை இல்லை உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே அந்நாட்டை கண்டவருண்டோ எங்கே போனது தெளிவுண்டோ அந்நாடு இறந்து போனதோ அது வெறும் ஒரு கனவானதோ அந்நாட்டை கண்டவர் எங்கே போனது தெளிவுண்டோ அந்நாடு இறந்து போனதோ வெறும் ஒரு கனவானதோ அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே அந்நாட்டில் லார் இருந்ததே ஆறு நிறைய மீன் இருந்ததே மீனும் முழுகிட குளிர் இருந்ததே அன்னமிட வயல் இருந்ததே வயல் முழுவதும் இருந்ததே கதிர்கொத்திட கிளி வந்ததே கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே